அவர்கள் எப்படி SEC அங்கு அமெரிக்காவில் செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் எப்படி இவர்கள் மீது விசாரணை நடத்துகிறாரோ அதே போல் இங்கே செபி விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். செபியினுடைய தலைவர் திருமதி மாதபி புச் மேல் பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறோம். அவர்களும் பதவி விலக வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் மத்திய அரசாங்கம் எந்த விதமான விளக்கமோ பதிலோ அளிக்காமல் மௌனம் காப்பது வேதனை அளிக்கிறது. உடனடியாக ஒரு JPCயை நிறுவ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதனால் மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறாங்க. இது வந்து பல பேர் புரிய மாட்டேங்குது. ஏதோ அதானியும் நேரடியாக மாநில அரசாங்கமும் ஏதோ பண்ணியிருக்காங்க, மத்திய அரசாங்கத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்வது தவறு. இது நடுவில் SECI, solar energy corporation of இந்தியான்னு ஒரு கம்பெனி இருக்குது. அது முழுக்க முழுக்க அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற மினிஸ்ட்ரி ஆஃப் ரெனியூவபிள் எனர்ஜிக்கு அடியில் செயல்படுகின்ற கம்பெனி மூலமாக தான் எந்த பரிவர்த்தனையும் நடந்திருக்கிறது. அதனால் அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும், அவர்கள் முழு விளக்கம் கொடுக்க வேண்டும், ஒரு விசாரணை நடத்த வேண்டும். இவர்களுமே வச்சிருக்கிற குற்றச்சாட்டு சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. அந்த நாட்டில் அந்த நாட்டுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இந்த குற்றப்பத்திரிகை ஏதோ தனிநபர் யாருக்கோ ஒரு மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் கூட ஏதோ அவங்களோட வர்த்தக ரீதியான கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போகலாம். இது அந்த நாட்டுடைய அந்த அரசாங்கத்துடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அந்த நாட்டுடைய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் SEC, அதுவும் SEC தான், அதுவும் கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் இதை வந்து ஒரு லைட்டாலாம் பண்ணிட முடியாது. முன்னாடி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வரும்போது கூட அது தனியார் ரிசர்ச் நிறுவனம், அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக இவங்களை மேலே ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்கலாம் சொன்னாங்க. அதை சொல்லி அதுலேயே விசாரணை பண்ணியிருந்தாங்க இதெல்லாம் முன்னாடியே வெளியே வந்திருக்கும். அதை விசாரணை பண்ணாமல் இருந்த விளைவு தான் இப்போ வந்து அந்த அரசாங்கமே வந்து இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கிறது. இவங்க வந்து அதை தட்டி கழிக்க முடியாது, விளக்கம் கொடுக்க வேண்டும், அதுக்கு வந்து ஒரு விசாரணை கமிஷனை வைக்க வேண்டும், அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் நடந்த சம்பவங்கள் எங்கே நடந்தது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று அரசாங்க பள்ளியிலே நடந்தது, இன்னொன்று நீதி துறைக்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடந்தது. இதை ரெண்டையும் பாதுகாக்க வேண்டியது காவல்துறையோட கடமையா இல்லையா? இதோட ரெண்டையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமையா இல்லையா? யார் வேணும்னாலும் ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வர அளவுக்கு ஓப்பனாக அந்த சிஸ்டம் இருந்ததுன்னா அங்கே என்ன பாதுகாப்பு இருந்தது? அதே மாதிரி ஒரு நீதி வளாகத்துக்குள்ளே ஒரு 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 அருவாளையோ அதையோ எடுத்துகிட்டு போனால் அதுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அதனால தான் கேள்வி கேட்குறேன். அதனால் நிச்சயமாக இது கேள்வி கேட்கக்கூடிய சம்பவங்கள் தான், வருத்தம் அளிக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இதற்காக அரசாங்கமும் காவல்துறையும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், விளக்கம் அளிக்க வேண்டும். வருங்காலத்தில் இன்னும் கடுமையான ஏற்பாடுகளை அவர் செய்ய வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக மக்களுக்கு இத்தகைய சம்பவங்கள் மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த அச்சத்தை போக்க வேண்டியது காவல்துறையும் அரசாங்கத்துடைய கடமை. இதில் எனக்கு எந்த விதமான தயக்கம் கிடையாது இந்த கருத்தை சொல்வதற்கு.
வந்து நான் முதலமைச்சர் ஆகணுங்கிறது என்னுடைய கனவு, அதுக்கு முதல் புள்ளியாக தான் நான் இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தவறே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், அந்த அரசியல் கட்சியுடைய தலைவர் ஒரு ஆட்சிக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று எண்ணுவது யதார்த்தமான நிலைதான். எல்லா அரசியல் கட்சிக்கும் அந்த ஆசை இருக்குது. இல்லை, ஒரு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதிகளாக வந்து அரசாங்கத்தை அமைத்து அரசாங்கத்தை தலைமை தாங்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்க வேண்டும். அந்த எண்ணம் தான் இந்த சகோதரர் திருமாவளவனுக்கு இருக்கிறது. அதில் எந்த தவறும் கிடையாது.
உங்களுக்கு எப்படியா சார் இது மாதிரி?
சார், இந்தியா வேணா காங்கிரஸ் ஆளலாம், இந்தியா வேணா காங்கிரஸ் ஆளலாம்.
ஆனா தமிழகத்தை வந்து திமுகவோ அதிமுக போன்ற திராவிட கட்சிகள்லாம் ஆள வேண்டும், காங்கிரஸ் வந்து நண்பனாக மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லி ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்து. காங்கிரஸ் 1967லேருந்து ஆட்சியில் இல்லை என்ற யதார்த்த உண்மையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நாங்கள் படிப்படியாக தான் நீங்கள் வந்து நேரடியாக ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னா முதல்ல நாங்கள் ஒரு கூட்டணி ஆட்சியில் எங்களுக்கு ஒரு பங்களிப்பு வந்த பின்னர் தான் அடுத்த தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க முடியும்ன்றதுல என்ன வேண்டும். ஆனால் எங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் இதில் சந்தேகமே கிடையாது, எல்லா அரசியல் கட்சியும் எப்படி மக்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வர வேண்டுமோ என்ற எண்ணம் இருக்கிறதோ அதே எண்ணம் காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கிறது.
அதிமுகவில் வந்து ஜெயலலிதா இருக்கும்போது கட்சின்னா ரெண்டு ஒரு குழப்பமில்லாத சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு ஒரு ஆளுமையான தலைவராக இருக்கிறாருங்கிற மாதிரி பாக்குறியா?
இல்லை, அந்த கட்சிக்கு யார் தலைவராக இருக்கணும் யார் தலைவராக இருக்கக்கூடாதுன்னு எனக்கு என்னுடைய ஒப்பீனியன் இரலவெண்ட். ஆனால் அங்கே வந்து ஒரு மெகா லீடர்ஸ், அதாவது குறிப்பாக எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா இருந்ததுனால அந்த கட்சிக்கு அத்தகைய தலைமை அடியில் செயல்பட்டு பழக்கமாக இருக்கிறதுனால அத்தகைய மெகா லீடர்ஸ் இல்லாத நேரத்தில் அவர்களுக்கு குழப்பம் இருக்கிறது யதார்த்தமாக தான் எனக்கு படுகிறது. ஆனால் அந்த கட்சி யார் தலைமை தாங்க வேண்டும், அந்த கட்சி எப்படி தங்களை நடத்தி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் தான் முடிவு செஞ்சு கொள்ள வேண்டும்.
காங்கிரஸ் தலைமையிலான காமராஜர் ஆட்சி அமைக்கிறதுக்கு அந்த இலக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் இலக்கெல்லாம் கிடையாது. முதல்ல எங்களுடைய வந்து கட்டுமானத்தை வந்து வலுப்படுத்த வேண்டும். முதல் கட்டமாக ஒரு வருங்கால கட்டத்தில் கூட்டணி ஆட்சியிலே எங்களுக்கு பங்கு தேவை. அது வந்ததுக்கு அப்புறம் படிப்படியாக தான் வளரணுமே. எடுத்த உடனே எல்லாம் ஆட்சிக்கெலாம் வரணுன்றது இந்த 1967க்கு அப்புறம் இழந்த ஆட்சியை உடனே ஒரு அறிக்கை மூலமாகவோ ஒரு சும்மா நான் சொல்கிற கருத்தின் மூலமாகவோலாம் வந்து அதை நிறைவேற்றிட முடியாது. ஆனால் கட்டுமானத்தை நிறையா இன்னும் நிறைய எங்களுடைய அமைப்பு ரீதியாக நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும்.
தேர்தலுக்கு முந்தைய கருத்து.